அல்லாஹு தஆலா முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே சொல்கிறான், வ அன்கிஹுல் அயாமா மின்கும், உங்களில் துணை இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு நீங்கள் திருமணம் முடித்துக் கொடுங்கள். வஸ்ஸாலிஹீன மின் இபாதிக்கும் வ இமாஇக்கும், உங்களில் நல்லவர்களாக இருக்கிற அடிமைகள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் முடித்துக் கொடுங்கள். இயகூனு ஃபுகரா, அவர்கள் ஏழைகளாக இருந்தால் யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபத்லிஹ், அல்லாஹ் தன்னுடைய அருளால் அவர்களை வசதி உள்ளவர்களாக மாற்றுவான். வல்லாஹு வாசிஉன் அலீம், அல்லாஹ் விசாலமானவனாகவும் மிக அறிந்தவனாகவும் இருக்கிறான் என்று இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக சூரா அன்னூர் ஆரம்பத்திலிருந்து ஒரு ஒழுக்கமுள்ள சமுதாயத்தை உருவாக்குவதற்கான வழிகாட்டல்களை நமக்கு சொல்லிக் கொண்டு வருகிறது. ஒழுக்கச் சீர்கேட்டினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை சொல்லி அந்த ஒழுக்கச் சீர்கேட்டிலிருந்து சமுதாயத்தை விடுவிப்பதற்கான வழிகள் என்ன என்பதை நமக்கு இது வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இதற்கு முன்னால் உள்ள வசனங்களிலே நாம் வீடுகளில் பேண வேண்டிய சில ஒழுங்குகளை, ஒழுக்கங்களை நமக்கு அது சொல்லித் தந்தது. சமுதாயத்தில் ஒழுக்க சீர்கேட்டை இல்லாமலாக்குவதற்குரிய முக்கியமான ஒரு வழிமுறையாக இது கருதப்படுகிறது. அதே போன்று ஒழுக்க சீர்கேட்டுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான அம்சம்தான் திருமணமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒழுக்க சீர்கேடு ஏன் ஏற்படுகிறது என்றால், மனிதனிடம் காணப்படக்கூடிய பாலியல் உணர்வு நெறிப்படுத்தப்படாமையினால் தான் ஒழுக்க சீர்கேடு அதிகமாக ஏற்படுகின்றது. இந்த ஒழுக்க சீர்கேட்டிலிருந்து மனிதனை பாதுகாக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிமுறையாக அல் குர்ஆன் நமக்கு திருமணத்தை இங்கே அடையாளப்படுத்துகிறது.